Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. இன்றைக்கி நம்ம பால்கோவாவே தோற்று போயிடுங்க. அந்த அளவுக்கு ஈஸியான, டேஸ்டியான, ஹெல்த்தியான ஒரு sweetrecipe எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம வந்து 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை வந்து சேர்த்துக்க போகிறோம். வேர்க்கடலையை நல்லா தோல் எல்லாத்தையுமே நீக்கிருங்க. இது வந்து ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான். வறுக்கலைன்னா ஒரு வாட்டி நல்லா பேனில் போட்டு வறுத்துட்டு தோல் எல்லாத்தையுமே நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த வேர்க்கடலையை சேர்த்ததுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்க போகிறோம். இதில் காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி வந்து கொதிச்சு வரும். இது வந்து ரொம்ப நேரம் வேகணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் இருந்தாலே போதும், நல்லாவே இந்த பால் எல்லாமே வந்து அப்சர்வ் ஆகிடும். பாருங்கள், இப்போ வேர்க்கடலையும் ஓரளவுக்கு சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த பால் எல்லாமே நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபேனுக்கு கீழே வச்சுக்கோங்க. நல்லா வந்து இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. இப்போது நம்ம இந்த பாலில் வேக வச்ச இந்த வேர்க்கடலையை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் வேர்க்கடலையை சேர்த்ததுக்கப்புறமா இதில் ஃப்ளேவருக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அரைக்கும் போதே சேர்த்துட்டா நல்லா நமக்கு அரைஞ்சி வந்துடும். சப்போஸ் உங்கள்கிட்ட பொடி இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்வீட் செய்யும் போது சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொர கொரப்பாக இருக்கும். தேவைப்படுறப்ப பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி இந்த கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏற்கனவே நம்ம வேர்க்கடலை வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதே பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம ஏற்கனவே வேர்க்கடலை அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது நல்லா இந்த மாதிரி எண்ணெயோட கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அந்த பேனில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை இல்லைன்னா நீங்கள் வெல்லம் கூட பொடிச்சு சேர்க்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை வந்து நம்ம கரெக்டான அளவுக்கு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வந்து இன்னும் கம்மியாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து இதுலேருந்து கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து அது வந்து சுருண்டு வரும். ஸோ இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு அந்த பேனில் வந்து ஒட்டாமல் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வச்சுருந்தா நல்லாவே வந்து ஒட்டாமல் வந்துடும். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. பேனில் நமக்கு கொஞ்சம் கூட ஒட்டலை. ஸோ இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஸ்வீட் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க ஒரு பவுலில். பவுலில் நெய் தடவி விட்டுட்டு இந்த ஸ்வீட்டை வச்சு இந்த மாதிரி கவிழ்த்து விட்டிங்கன்னா சூப்பராக வந்து வந்துடும். இந்த ஸ்வீட்டை ஒரே ஒரு தடவை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இது ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. நம்ம வேர்க்கடலை வச்சு செஞ்சுருக்கோம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
அதிகமாக நெய் எண்ணெய்லாம் சேர்க்காம செஞ்சுருக்கோம். வாயில் வச்ச உடனே கரையும், பால்கோவாவே அடித்து நகர்த்துற அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.